வந்தது
அண்ணா பேசினது யாருக்கு எதிரான வசனங்களா இருக்கு?
எகென்ஸ்ட் காங்கிரஸ் தான்.
வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியலில் பின்னடைவை சந்திக்குதோ அப்பெல்லாம் இந்த இந்திய எதிர்ப்பை கையில் எடுக்கிறதா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இப்போவும் திமுக வந்து அதே பாணியை கையில் எடுக்கிறதாக தான் இன்னைக்கு இந்த பராசக்தி படம் வெளியாச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அறுபது அறுபதுல நடந்த படம் நீங்க சொல்றீங்க, அதுல தற்குறின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. இன்னைக்கு தற்குறின்னு யாரை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், இது
அப்ப இந்த வசனம் வேணும்னே விஜய்க்காக வைக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல?
இல்லை, இது இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி தான். ஏன்னா தற்குறிங்கிற வார்த்தை இன்னைக்கு ரொம்ப பிரபலமாயிடுச்சு.
ஆமா. ஆ
இப்போ
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
ஆக்சுவலாக பார்த்தா பராசக்தி படத்தை பார்த்தா நான் விஜய் பயந்துட்டார் அப்படின்னு தான் தகவல். பொதுவாக அப்படி தான் பேசிகிட்டு இருக்கு, எல்லாருமே பேசிகிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு நியாயமும் இருக்கிற மாதிரி தான் தோணுது. என்னென்னா,
சென்சார் கட்டில் ஏகப்பட்ட வசனங்களை தூக்கியிருக்காங்க. அதையும் தாண்டி இன்னும் சொல்ல போனால் எப்படின்னா அந்த போராட்டத்துடைய முழு வடிவத்தை எடுத்ததாக தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து படத்தில் உங்களுக்கு அந்த காட்சிகள்லாம் கோர்வையாக கிடைக்குது? நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு டி வி சோமு அவர்கள் இருக்காரு. பராசக்தி படம் பார்த்துட்டு சுட சுட நமக்காக விமர்சனங்களை கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. வாங்க அவர்கிட்ட கேட்போம் பராசக்தி படம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத. சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
பராசக்தி படம் பார்த்துட்டு நேராக நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்கீங்க. அந்த படத்தோட காட்சி அமைப்புகள், படத்தோட வெற்றி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொன்னீங்கன்னா நாங்கள் கேட்டுப்போம்.
முதல் வார்த்தையை சொல்ல போனால் மிகப்பெரிய அளவு ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததில்ல, அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். என்னென்னா ஒரு பொதுவாக ஒரு ஆவணப்படம் மாதிரி இருந்துருமோ, அது இந்தி எதிர்ப்பு போர், அதாவது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போர் குறித்த ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்தது. இதெல்லாம் நமக்கு தெரியும், அதை பற்றின படங்கள் அப்படின்னு. ஆனால் அது வெறும் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இருந்துருமோ அப்படிங்கிற சந்தேகம் சில பேருக்கு இருந்தது. ஆனால் அந்த டீச்சரை பார்த்தோன்னே இல்லை, இது ஒரு கலைப்படைப்பாக தான் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கூட ஒரு சின்ன சந்தேகம். ஆனால் முழுமையான ஒரு கலைப்படைப்பாகவே சுதா கொங்கரா கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஒரு சிறப்பாக, எப்படின்னா ஒரு அடிப்படையான ஒரு கதை. இப்போ ஒரு போராளி அப்படின்னோடனே வெறும் அந்த போராட்டம் அவங்க வந்து அப்படியே அர்ப்பணிக்கிறது தன்னை அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு குடும்ப அமைப்பு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு, பாசம், இதோடைய அடிப்படையில் வந்ததுங்கிறது ஒரு நல்ல யுக்தி. இப்போ
இப்போ அதாவது நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு அடி அடித்தா பத்து அடி தூரம் போய் வீறுது, இந்த மாதிரியான காட்சி அமைப்புகள் இதில் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை அந்த மாதிரி இல்லை.
ஆ
அதே நேரத்தில் இப்போ சிவகார்த்திகேயன் பார்த்தா அவங்க பாட்டி மேலே ரொம்ப பாசமாக இருப்பார், அப்பா அம்மா இல்லை. ஸோ பாட்டிக்கும் பேரனுக்குமான அந்த பாசம், அந்த பாட்டி நல்லா கவனிச்சுக்கிறது இவர்.
எந்த அளவுக்கு ஒரு அன்பாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான
இப்போ அந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயனுடைய கேரக்டரும் ஜெயம் ரவியோட கேரக்டரும் எந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றி இருக்கு,
ரெண்டு பேருமே நல்லா சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி அதர்வா, சிவகார்த்திகேயனுடைய தம்பி அதர்வா, ரெண்டு பேருமே மொழிப்போர், ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகள், அவங்கக்குள்ளே இருக்கிற பாசம். இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்கான ஒரு விஷயமா இருந்தாலும் அதை இயல்பான தன்மையோடு எடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு அரசியல் படமாக மட்டுமே இருக்கும் அப்படின்னா அது சில பேருக்கு பிடிக்காம போயிடும். இது வந்து எல்லாருமே ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு காட்சிகள் இது உதவும். அதே போல் காதல் காட்சி, இப்போ ஸ்ரீலீலாவும் சிவகார்த்திகேயனுக்கு இடையேயான காதல் காட்சிகள், அந்த மாதிரியான விஷயங்கள் அது வந்து இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியானது. இன்னொரு பக்கம் பார்த்தா அரசியல் ரீதியான விஷயங்கள். அதே போல் ஜெயம் ரவி வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு இப்படி ரொம்ப சாஃப்ட் கேரக்டராக அவரை நம்ம பார்த்துருப்போம். இவர் வந்து ஒரு மிரட்டும் வில்லனாக வந்து வந்திருப்பாரா, நடிப்பாரா அப்படிங்கிறத ஒரு விஷயம் சந்தேகமாகவே இருந்ததை ரொம்ப அசால்ட்டாக தூசியாக தட்டிட்டு போயிருக்கிறாரு.
சிறப்பாக வந்திருக்கு அவரோட கதாபாத்திரம்.
ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு காட்சி வர ரொம்ப பேச மாட்டார், ரொம்ப ஒரு முகத்தை அப்படியே இறுக்கி வச்சுக்கிற மாதிரியே இது பண்ணிட்டு இருக்கிறது, சொன்னதை செய்.
இல்லை, இப்போது சென்சார் கட்டில் ஏகப்பட்ட வசனங்களை தூக்கியிருக்காங்க. அதையும் தாண்டி இன்னும் சொல்ல போனால் எப்படின்னா அந்த போராட்டத்துடைய முழு வடிவத்தை எடுத்ததாக தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து படத்தில் உங்களுக்கு அந்த காட்சிகள்லாம் கோர்வையாக கிடைக்கப்படுது?
ஆமாம், இப்போ அது வந்து இவங்க இதை எதிர்பார்த்தே அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சாங்களா இல்லை எப்படி இயல்பாக அமைஞ்சிச்சா அப்படிங்கிறது தெரியல. இந்த சென்சார் கட்டு அப்படிங்கிறத மீறி இந்த படம் நம்மளை ஈர்க்கிற அளவுக்கான விஷயமா இருக்குது. இப்போ இது சம்மந்தமாக அந்த படம் பார்த்துட்டு வந்தப்போ அவங்க இயக்குனர் சுதா கொங்கராட்ட பேசினப்ப அதை தான் சொன்னாங்க, ஆச்சரியமாக இருக்குங்க, இத்தனை கட்டுக்கு அப்புறமும் அது எப்படி இருக்கும் அப்படின்னு. இல்லை அப்படி இது இல்லைங்க, அது ஒரு உண்மையான ஒரு ஆன்மா இருக்குது படத்துலங்கிறப்ப அதை தடுக்க முடியாது. தவிர அவங்க சென்சார் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நாங்கள் அதை ஏற்று செஞ்சுக்கிட்டோம். இப்போ உதாரணமாக வந்து தீ பரவட்டும் அப்படிங்கிறத வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க.
எடுக்க சொல்லிட்டாங்க.
அப்புறம் தான் அந்த நீதி பரவட்டும் அப்படின்னு சொல்லி வச்சது. முக்கியமாக வந்து என்னென்னா ஒரு வருத்தம் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து பேசின விஷயத்தை தான், அது ஒரு இருபது செகண்ட் வரும் போல இருக்குது, அதை முழுக்க வெட்டிட்டாங்க. இது வெளிநாடுகளில் வந்து அது இருக்குது
வெளிநாடுகளில் அது அப்ரூவ்டு தான்.
இருக்குது இங்கே வந்து அதை கட் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போ அது வந்து இணையத்தில் உழவுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ அண்ணா பேசினது யாருக்கு எதிரான வசனங்களா இருக்கு?
அந்த இது இல்லை, அவர் வந்து பொதுவாக வந்து இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, அதை பேசுகிறாரு.
இந்தி திணிப்பு
அதை பேசும்போது எகென்ஸ்ட் காங்கிரஸ் தானே. இப்போ காங்கிரஸ் தானே அதை வந்து கொண்டு வந்தது.
அகேன்ஸ்ட் காங்கிரஸ்.
காங்கிரஸ் இப்போ ஒன்றியத்தில் இருந்ததும் காங்கிரஸ், மாநிலத்தை ஆண்டதும் காங்கிரஸ். அப்படி இருக்கும்போது அதுக்கு எதிரான ஒரு விஷயம் தானே, அப்படி தானே பேச முடியும்.
இப்போ காங்கிரஸுக்கு எதிரான அந்த ஒரு வசனங்களை நீக்க வேண்டிய தேவை பிஜேபிக்கு என்ன இருக்கு? இப்போ பிஜேபி தானே இப்போ சென்ட்ரல் போர்டு அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்கு. இப்போ இந்த சென்சார் போர்டு அவங்க நீக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இப்போ வல்லபாய் படேலை ஏன் கொண்டாடுறாங்க பிஜேபி? அவர் காங்கிரஸில் தான் இருந்தார். அப்போ ரெண்டு சேம் தானே பல விஷயங்கள்ல, இந்தி திணிப்பாக இருக்கட்டும், இல்லை ஈழத்தமிழருக்கு எதிரான விஷயங்களாக இருக்கட்டும், காலங்காலமான பல விஷயங்கள் பார்த்தா இந்த ரெண்டு சேம் தான். இங்கே இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்கு இங்கே இருக்கிற கட்சிகளை அவங்க கூடயும் சேர்ந்து கூட்டணி வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, இந்தி திணிப்பு எதிர்ப்பை தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு அளவுக்கு இல்லாட்டியும் ஆந்திராவில் இப்போ தானே ரெண்டாக இருக்குது, தெலுங்கானா ஆந்திரா, அப்போ முழுமையான ஆந்திரா அங்கேயும் எழுந்திருக்கு, கர்நாடகாவில் இருந்திருக்கு, கேரளாவில் இருந்திருக்கு.
ஆமாம்,
அந்த மாநிலங்களை சேர்ந்த இங்கே வந்து படித்த மாணவர்கள் வந்து அதை அந்த இதுக்கு துணை, அதாவது இந்தி எதிர்ப்புக்கு துணை நின்றுருக்காங்க, இந்தி திணிப்பு எதிர்ப்புக்கு. அதெல்லாம் அதில் காட்டிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமாக இங்கேயே இருப்பாங்க. வீட்டில் தெலுங்கு பேசுவாங்க, ஆனால் தெலுங்கு எழுத படிக்க தெரியாது. இல்லை மலையாளம் பேசுவாங்க, எழுத படிக்க தெரியாது. அவங்க தமிழராகவே வாழுவாங்க, தமிழர் தமிழ் கவிதைகள் எழுதுவாங்க, படைப்பு நிறையா பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பெரிய பட்டியல் சொல்லலாம். தமிழ் போராட்டங்களில் வந்து உயிர் நீத்திருக்கிறாங்க, போராட்டத்தில் ஈழ போராட்டத்துக்கு உயிர் நீத்திருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்து என்னென்னா, இப்போ அந்த சீமான் மாதிரி ஆட்கள் தமிழ் தேசியங்கிற பேரில் ரெண்டாயிரம் வருடமாக இருந்தாலும் வெளியாள் வெளியாள் தான், தமிழை ரெண்டாயிரம் வருடமாக வெளியில் இருந்தாலும் அவன் தமிழன் தான். இப்படி வந்து லாஜிக் இல்லாத இப்படி ஒரு உலகத்தில் யாரும் அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை.
ஒரு இல்லை
அதை சொல்ல அதை வந்து இதில் வந்து ஒரு அழகாக அதை புரிய வச்சுருக்கிறாங்க ஒரு சின்ன காட்சி மூலமாக.
வடிவமைச்சிருக்காங்க.
அந்த ஹீரோயின் வந்து என்னென்னா தெலுங்கு வம்சாவளி. அவங்க சொல்லுவாங்க, அவங்க யாரோ ஒருத்தர் இது மாதிரி சொல்லுவார், அந்த காலத்து சீமான்னு வைங்களேன், யாரும் அதை சொல்கிறப்ப ஏ நானும் தமிழச்சி தான், நான் வந்து இத்தனை வருஷம் ஆச்சு தமிழுக்காக தான் போராடுறேன், தமிழுக்கான விஷயங்கள் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது. அந்த யதார்த்தத்தை வந்து அதை புரிய வச்சிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
இப்போ அந்த காலத்துல நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா தினத்தந்தியுடைய இவர் அவர் வந்து அந்த மாதிரி தான் இருந்தாரு. அவர் தானே அந்த நாம் தமிழர் கட்சியை தொடங்கினவர்
அவரு மட்டும் இல்லை, நாம் இவர் அவர் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார், ஆதித்தனார் நாடினா.
ஆதித்தனார்.
அதே மாதிரி ம.பொ.சி அவரும் வந்து பார்த்தா தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு அது வந்து இந்திய தேசியத்துக்கான விஷயத்தை தான் அவர் கூறு போட்டு வித்துட்டு இருந்தார்.
ஆமா.
இதெல்லாம் வந்து வரலாறு, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
இப்போ இந்திய இந்தி திணிப்பு போராட்டத்தப்ப நடந்த அந்த காட்சிகளை இந்த படத்துல எப்படி வடிவமைச்சிருக்காங்க, நம்மளை அந்த காலத்துக்கு கொண்டு போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ரெண்டு முதல் விஷயம் அந்த காலத்துக்கே கொண்டு போயிருக்காங்க, அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
அந்த ரயில் பெட்டியாக இருக்கட்டும், இல்லை அந்த ரயில் நிலையம், இந்த மாணவர்களுடைய அந்த கல்லூரி கல்லூரி வகை அவங்களுடைய ஹாஸ்டல், அதே போல் அந்த காலத்துக்கான சைக்கிள், இல்லை வந்து டூ வீலராக இருக்கட்டும், அந்த ட்ரெஸ் சென்ஸு எல்லாமே அந்த கலை அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று. அடுத்தது இந்தி திணிப்பு எதிர்ப்பு ஏன் அவசியம்ங்கிறத வந்து ரொம்ப அழ அழகாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா அந்த மாதிரி இப்போ உதாரணமாக அதில் வர நடந்த ஒரு காட்சி வரலாற்றை அதில் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா திடீர்னு வந்து நேரு பிரதமராக இருந்தப்போ நடக்குது, ரயில்வே வேலைவாய்ப்புக்கான விளம்பரம் வந்து இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு இருந்தது போக நிறுத்திட்டு ஹிந்தியில் மட்டும் வருது. அப்போ ஹிந்தி தெரியாத ஆட்கள் இங்கிலீஷ் தெரியும் நமக்கு, தமிழனுக்கு தமிழ் தெரியும், எப்படி அவன் அப்ளை பண்ணப்பான்? அப்போ அந்த அதே போல் ஹிந்தி தெரியலங்கிறதுனால ஒரு திறமையான ஆளுக்கு மத்திய அரசு பணியில் பணி உயர்வு மறுக்கப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து அதாவது வாழ் அதாவது நம்ம வெறும் மொழின்னு நினைக்கிறோம்ல, அப்படி இல்லை. ஒரு இனத்தை சிதைப்பதற்காகவும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பதற்குமான முயற்சி தான் பிற மொழி திணிப்பு. அதை வந்து ரொம்ப அழகாக அதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியலில் பின்னடைவை சந்திக்குதோ அப்பெல்லாம் இந்த இந்திய எதிர்ப்பை கையில் எடுக்கிறதா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இப்போவும் திமுக வந்து அதே பாணியை கையில் எடுத்துக்கிறதாக தான் இன்னைக்கு இந்த பராசக்தி படம் வெளியாச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அந்த மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அது இந்த படம் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது அது யதார்த்தமாகவும் உண்மையாகவும் அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் என்ன நடந்தது, இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உள்ள படம் இல்லையே, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் என்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபதுல நடந்த படம் நீங்க சொல்றீங்க, அதுல தற்குறின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது.
தவிர
இன்னைக்கு தற்குறின்னு யாரை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், இது
அப்ப இந்த வசனம் வேணும்னே விஜய்க்காக வைக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி தான். ஏன்னா தற்குறிங்கிற வார்த்தை இன்றைக்கி ரொம்ப பிரபலமாயிடுச்சு.
ஆமா, ஆ
இப்போ விஜயும் விஜயுடைய ரசிகர்களும் தான் அந்த வார்த்தையில் சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா, அந்த கதை நடக்கும் காலகட்டம் இருக்குல்ல, அந்த இயக்குநர்கிட்ட பேசுகிறப்ப அதை சொன்னாங்க. அதில் வந்து அந்த தற்கொலைங்கிற வார்த்தை காலங்காலமாக இருக்கிற தமிழ் வார்த்தை தானே, அப்பயும் புழக்கத்தில் இருந்த ஒரு வார்த்தை தான். நடுவில் வந்து அதை யாரும் பயன்படுத்தலை, பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு ஒன்று.
ஒண்ணு
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, தவெகவை சொல்கிறதுக்கு முன்னாடியே நாஞ்சில் சம்பத்து தான் முதன் முதல்ல தற்குறி அப்படிங்கிற வார்த்தையை சமீப காலங்களில் பயன்படுத்தினவர். இப்போ கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னால்
தாவேகாவுக்கு எதிராக பயன்படுத்தின வார்த்தையா?
நாம் தமிழர் க கட்சியையும் சீமானையும் எதிர்த்து ஒரு பேர் அவன் கிடக்கான் தற்குறி சீமான் பை அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
நாம் தமிழருக்கு எதிராக. ஆமா. இப்போ இந்த படத்துல ஒளிப்பதிவு இசை எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
ம் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ட்ரெய்லர் டீசர் வந்தப்பயே பாடல் காட்சிலாம் பார்த்தோம்.
ம் பார்த்தோம்.
மிகச்சிறப்பாக வந்து ஒளிப்பதிவு இருக்குது. முக்கியமாக அந்த சண்டை காட்சிகளில் அவங்க பண்ணுற அந்த ஒளிப்பதிவாளருடைய திறமை முழுமையாக வெளிப்பட்டிருக்கு. அதே போல் இசை, ஜிவி பிரகாஷ் வழக்கம் போலவே பாடல்களை வந்து முத்திரை பதிச்சிருக்கிறாரு. முக்கியமாக பின்னணி இசையில் ரெண்டுமே அவர் எப்பயுமே அந்த பேக்ரவுண்ட் இதுலேயும் அதுக்கே வந்து ஒரு இசை பாடலுக்கு இசையமைக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் தெரியும்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லை, அவரே பெருமையாக பேசியிருக்காரு. இந்த படத்தில் இசையமைச்சது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா நான் நேற்றுக்கு பார்த்தேன் அவரோடதுல ஒரு அவர் இதுவரையும் கடந்து வந்த பாதையிலேயே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார்.
ஆமாம்,
நானே பார்த்தேன். அவ்வளோ பெருமைப்படுற அளவுக்கு இந்த படத்தில் விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமாக அந்த அளவுக்கு இருக்குது. நிச்சயமாக அவர் பெருமை பண்ணால் நம்மளும் வந்து அதை அந்த அளவுக்கு ரசிக்கிற அளவுக்கான ஒரு விஷயமா படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ளஸ்ஸு ஜ ஜனநாயகன் வந்து இப்போ ரிலீஸ் ஆகாததுனால ஒருவேளை பராசக்தி ஹிட் ஆகுமா, இல்லை படத்தில் இருக்க அந்த கருத்து மையக்கரு இது எல்லாமே சேர்ந்து படத்துக்கு ஒரு ஹிட்டு கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது நான் இந்த படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து தொலைக்காட்சிகள் விவாதங்களில் ஜனநாயகனை பற்றி பேசினப்ப சொன்னதையே சொல்கிறேன். என்னென்னா, இந்த ரெண்டு படமே பார்க்குறதுக்கு முன்னாடியே சொன்னது, ஜனநாயகன் அப்படிங்கிற படம் ஏற்கனவே வந்து நூறு தடவை விஜய் நடித்து வந்த படங்கள் தான். அவருடைய கத்தி, துப்பாக்கி, கபடா, கபாலி, கபாலி வந்து ரஜினியா, அது விடுங்க, அதையே தெரியல பாருங்கள். என்னன்னா இவங்க படம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு கொஞ்சம் சென்டிமெண்ட்டு, கொஞ்சம் அடிதடி, இந்தியாவுக்கு ஒரு வில்லன், இவர் ஒத்தையாக போய் அடிப்பார், இது எல்லாம் ஒரே படம் தான். ஆனால் பராசக்தி வந்து வழக்கமான நடிகர்களுக்கான படம் இல்லை.
அந்த கேள்வி தான் நான் முதல்லயே கேட்டேன்.
ஆ அந்த வித்தியாசம் இருக்குல்ல.
ஆ, அந்த காட்சி அமைப்புகள் இயல்பா இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி கேட்டேன்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
ஆ இது வந்து டோட்டலி என்னன்னா அந்த ஒரு கால இதில் வந்து சிவகார்த்திகேயன் முக்கியம், ஜெயம் ரவி முக்கியம், அதர்வா முக்கியம், இல்லை ஹீரோயின் ஸ்ரீலீலா முக்கியம், இது கிடையாது.
கிடையாது,
அந்த காலகட்டம் அந்த பிரச்சனை அப்படின்ட்டு அதை ரொம்ப சிறப்பாக அதை பண்ணியிருக்கிறாங்க.
உண்மை கதைக்குள்ள போயிடுறோம்.
அப்படின்னு ஒரு இந்தி இந்தின்னு இல்லை, பொதுவாக எந்த ஒரு ஒரு காட்சி அதில் வரும். இப்போ சிவகார்த்திகேயன் என்னென்னா டெல்லிக்கு போய் அங்கே வந்து பேருந்துகளில் இந்தி வாழ்க அப்படின்னு தமிழில் ஓட்டுவார். அதை பற்றி சொல்கிறப்ப சொல்லுவார், என்னப்பா உங்கள் மாநிலத்தில் உங்கள் பகுதியில் இந்தி வாழட்டும், அதை தான் நாங்கள் சொல்கிறோம், அதுமாதிரி எங்கள் இதே நீங்கள் வந்து சாகடிக்காதீங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்னு பார்க்குறப்ப ஜனநாயகன் விஜயுடைய படத்தில் இருக்கிற அரசியல் என்னென்னா, உப்பு சப்பு இல்லாத பேக்ரவுண்ட் மியூசிக்கில் அப்படியே டெம்ட் ஏற்றுன டைலாக் இருக்கும். இப்போ ரஜினி பேசின அரசியல்லாம் அப்படி தானே.
அத ஆமா, அத அப்படிதான்.
என்னென்னா ஒரு அண்ணாமலைன்னு ஒரு படத்தில் ரஜினி நடித்தார். அதை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறில் வந்தது. அப்போ வந்து இவர் மாடுலாம் வளர்ப்பார், மாட்டுக்காரர்.
ஆமா,
அப்போ என்ன பண்ணுவார்னா, என் மாடுங்களுக்கு ஒரு ஆபத்துனா சும்மா இருக்க மாட்டேன்னு ஒரு டைலாக் வரும். உடனே பத்திரிகைகள் என்ன எழுதிட்டாங்கன்னா, தான் ரசிகர்களுக்கு ஒரு ஆபத்துனா சும்மா இருக்க மாட்டேன்னு பத்திரிகைகளே வந்துச்சு.
மக்களுக்கு ரசிகர்கள் பத்திரிகைகள் எழுதுது,
அப்போ மா அவனை ஏதோ ஒரு டைலாக் பேசுகிறான், அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதர்களோட ஒப்பிட்டு மாடுகளை கம்பேர் பண்ணுற அளவுக்கு எழுதுகிற மாதிரி ஆயிடுச்சு.
அதை மெர்ச் பண்ணிடுவாங்க.
அந்த மாதிரி தான் விஜய் படமும். ஆனால் இதில் பேசக்கூடிய அரசியல் இருக்குல்ல, இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம உள்குத்தா வந்து இது திமுக அரசியல் இப்படி அதிமுக அரசியல் அப்படிங்கிறத விட இந்த ஒரு விஷயத்தை எப்படி சொல்லியிருக்கிறாங்க, அதை சரியாக சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அந்த இதை ஒரு கமர்ஷியல் சினிமாவில் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ, நீங்களே ரொம்ப அழகாக சொன்னீங்க இந்த பாஞ்சு பாஞ்சு அழைக்கிறோம்னா, அப்படிலாம் இல்லாமல் ஒரு காதல், பாசம், நட்பு இந்த மாதிரியோட கலந்து ஒரு சண்டை காட்சியோட கலந்து அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போய் அந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
சித்தாந்த அரசியல பேசியிருக்கு. ம் ம்
அது வகையில் இது வந்து ஒரு திருப்திகரமான சினிமா தான்.
படம் ரிலீஸ் ஆகணும்னே இவங்க இந்த படத்துக்கு ரொம்ப பயந்தாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அது எப்படி இந்த படத்துக்கும் அதுக்கும் கம்பேரிசன் பண்ணா?
ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா பராசக்தி படத்தை பார்த்து தான் விஜய் பயந்துட்டார் அப்படின்னு தான் தகவல்.
ம்
பொதுவாக அப்படி தான் பேசிகிட்டு இருக்கு, எல்லாருமே பேசிகிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு நியாயமும் இருக்கிற மாதிரி தான் தோணுது. என்னென்னா இந்த ஜனநாயகன் படத்துடைய டீசர் அதோடைய ட்ரெய்லருக்கு பார்த்த ஆட்களை விட பராசக்தி ட்ரெய்லர் பார்த்த ஆட்கள் அதிகம். அது ஒரு கோடி பேர்னா அது ஒரு கோடி பத்து லட்சம் பேர் போல இருக்குது. அதாவது வந்திருக்கு.
அதுக்கு லைக் கம்மியாக வந்திருக்கு, இதுக்கு அதிகமாக வந்திருக்கு.
அதாவது அந்த இது சொல்கிறாங்க, ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி தோல்விங்கிற மாதிரியான ஒரு விஷயம். தவிர மேக்கிங் பார்த்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது ஒரு ஏற்கனவே பத்து தடவை பார்த்த விஜய் படம் தான் இந்த மாதிரி வரப்போகுது. அதே மாதிரி தான் காட்சி இருக்க போகுது, டைலாக் பேச போகிறாரு, அது பண்ண போகிறாரு. தவிர இப்போ அந்த இவர் நடித்த பாலகிருஷ்ணன் நடித்த தெலுங்கு படம் தான் இது வந்து ரீமேக் ஆகி வருது.
கேசரியோட ரீமேக்குன்றீங்க.
ஆமாம் வருது. அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய இவங்க இவ்வளவு கோடி செலவு பண்ணுறாங்க, ஐநூறு கோடி செலவு பண்ணுறாங்கலாம் கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு புது கதை யோசிக்க முடியாத அதை. அப்போ இந்த எதிர்பார்ப்பு குறையிறதுக்கான காரணங்கள் இருக்குங்கிறப்ப இவங்க பராசக்தி இதுக்கு வரும்னு எதிர்பார்க்கல. நம்ம தனியாக நின்று கோல வச்சு இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன் இருக்குது திரையரங்கில். ஸ்க்ரீன் சுமார் ஆயிரத்தி இரநூறு. இதில் ஒரு ஆயிரத்தில் நம்ம திரையிட்டுருவோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லேயே உங்களுக்கு வசூல் அள்ளிடலாம். அதுக்கப்புறம் படம் நல்லா இல்லைங்கிற தகவல் பரவ நான் ஒரு மூணு நாள் ஆகும், அதுக்குள்ளே போட்ட மாதிரி பத்து பங்கு எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி.
வசூல் எடுத்துடலாம்.
அது இல்லாமல் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டை ஆயிரம்பாங்க, ரெண்டாயிரம்பாங்க, மூவாயிரம்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது ஆ அப்படின்னு.
அதே மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் வேறு, கட்டாயத்துக்கு போகிறவங்களும் இருக்காங்க.
ஆனால் இந்த இந்த பராசக்தி படத்தை பார்த்து பயந்து தான் அவங்க வந்து ஒதுங்கிட்டாங்க. அதை வந்து சென்சார் போர்டோட வச்சு விளையாடுறாங்கன்னு தான் டாக் இருக்கே தவிர இதை பார்த்துட்டு அவங்க பயந்துருப்பாங்களான்னு தெரியல. பயம்னா முதல்லையே பராசக்தி இது ஜனநாயகன் வந்து பொங்கலுக்கு ஒட்டி ஒன்பதாம் தேதி வரப்போகுதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பராசக்தி தான் பத்தாம் தேதி ஒன்று ரெண்டாவதாக அறிவித்தாங்க. பயந்தா அவங்க ஏன் அப்படி ரெண்டாவதுக்கு வர்றாங்க?
இல்லை இவங்க டஃப் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக
தவிர ஒரு தவிர இன்னொரு இது என்னென்னா, மீடியாவில் இருக்கிற பல பேருக்கு ஒரு இருக்கிற எனக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, இது வந்து ஒரு அறியாமை. இது ஒரு இப்போ ஆயிரத்தி இரநூறு தேட்டர் இருக்குன்னா தீபாவளியோ பொங்கலோ நீங்கள் ஏழு எட்டு படம் வரலாம். அப்படி தானே வந்துட்டு இருந்தது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி அப்படியே தான்
ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி படம், கமல் படம், சத்யராஜ், விஜயகாந்த், அது இதுன்னு ஒரு ஏழு எட்டு படம் வரும். இதில் இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, பெரிய டாப் ஸ்டார் ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. எட்டாவது ஒருத்தர் புது ஆள் வந்திருப்பார், அது வந்து நம்பர் ஒன்னாக போயிடும்.
அவர் அடிச்சிருவார் அடிச்சிருவார்
இதுதான் யதார்த்தம். மக்கள் வந்து அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை வெற்றி பெற வைப்பாங்க.
உடனே அடுத்த ஷோவுக்கு எல்லா தேட்டர்லையுமே மாற்றிடுவாங்க.
ஒரு ஊ ஆமாம், ஒரு ஊருக்கு ஒரு தேட்ரு அப்படி தான் வரும். அது ரஜினி படமாக இருந்தாலும் சரி.
ஆமாம் ஆமாம், ஒரு தேட்டர்.
இப்போ சென்னையில் மட்டும்தான் நாலஞ்சு தேட்டரில் வரும். ரஜினி படமோ, கமல் படமோ, அஜித் படமோ, இல்லை அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் படமோ வரும்.
ஆமாம்
மற்ற வெளியூர்லாம் பார்த்தா ஒரு தேட்டரு. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூணு நகரங்களில் மட்டும்தான் மாநகரங்களில் ரெண்டு தேட்டரில் வரும். இதுதான் இயல்பு. மற்ற ஊரில் தஞ்சாவூர் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேட்ரு.
ஆமாம், ஒரு தேட்டர் தான்.
மற்ற படங்கள்லாம் வந்து ஒரு ஒரு தேட்டரில் வரும். அது இப்படி தானே போயிட்டு இருந்தது. இப்போ புதுசாக இவங்க ஆரம்பிச்சது தானே. இப்போ அந்த படத்தை பற்றின டாக்கு வர்றதுக்குள்ளே நம்ம போட்ட காசை ஒன்றுக்கு நூறு அள்ளிடணும்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட படம் ஜெயிலர்னால் ஜெயிலர் மட்டும் அப்படின்னு. அதனால் இதை தவிர போன பொங்கலுக்கே பார்த்தீங்கன்னா விஜய் படமும் அஜித் படம் தானே வந்தது.
நீண்ட நேரம் நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ வணக்கம்.